Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா குன்றத்தூர் மேத்தா நகரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ அவைலபிளாக நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ரெண்டு எயிட் ஹண்ட்ரட் ஃப்ளாட்ஸு. ஆக்சுவலாக ரெண்டு லேண்டுகள், ரெண்டுமே பார்த்திங்கன்னா eight hundred square feet land. So ஒன்று வந்து கார்னரு, ஒன்று கார்னருக்கு பக்கத்து ப்ராப்பர்ட்டி. ஸோ ரெண்டு ப்ராப்பர்ட்டி இப்போ அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட, ரெண்டு எயிட் ஹண்ட்ரடாக. ஸோ முப்பது அடி ரோடு தான் உங்களுக்கு. முப்பது அடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்கு. கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் அண்டு வெஸ்ட்டு வரும் உங்களுக்கு. அதாவது நார்த்து, வடக்கு அண்டு மேற்கு ரெண்டுமே சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கார்னர் வரும். உள் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக மேற்க பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு thirty feet road, dead end road தான் உங்களுக்கு. அந்த ரெண்டு ஃப்ளாட்டுக்கான ரோடு மட்டும்தான் இது. ஸோ நல்ல ஒரு அட்வான்டேஜான ஃப்ளாட்ஸு. இப்போ மேத்தா நகர்லேயே நம்மக்கிட்ட சிவந்தி ஸ்கூல் நியர்பையே வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six thousand per square feet, negotiable price தான், பேசிக்கலாம். ஆறாயிரரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டைரக்ட் ஓனர் சிட்டிங் தான், ஓகேங்களா? சர்வீஸ் சார்ஜ் வந்துடும் உங்களுக்கு. டூ பர்சன்டேஜ் சர்வீஸ் சார்ஜ் வரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. ஸோ அதனால் அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிவந்தி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பஸ் ரூட்டு, மினி பஸ் போதில்ல இப்போது அந்த பஸ் ரூட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ரெண்டுமே எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். நல்ல ஃப்ரண்டேஜ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி மூணு ஒரு ஃப்ளாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலுக்கு முப்பத்தி மூணு என்ற சைஸில் ஒரு ஃப்ளாட்டு. ஸோ ரெண்டு ஃப்ளாட்டுமே நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட ஃப்ளாட்டு.